வருங்கால ஐஏஎஸ் அதிகாரிகளுக்கு என்னுடைய சாரை வந்து நான் இன்னைக்கு ராக்ஃபோர்ட் டைம்ஸ் பள்ளி மாணவ மாணவியர்களுக்கு பரிசளிப்பு விழா நிகழ்ச்சியில் பார்த்தேன். உண்மையிலே ஞாபக சக்தின்னு சொன்னால் அவர் தான். நான் காலேஜில் படிச்சுக்கிட்டு இருக்கும்போது first group chemistry physics science chemistry physics mathematics. அப்போது மேத்தமெட்டிக்ஸ் விளங்கும், ஃபிசிக்ஸ் விளங்கும். ஆனால் இந்த கெமிஸ்ட்ரி வாத்தியார் வந்த உடனே கட்ட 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 கட்டன்னு வாசிடுவார், ஃபுல்லாக வாசிடுவார். ஆ டுடே கிளாஸ் ஓவர்னு போயிடுவார். அது பூரா புத்தகத்தில் இருக்கும். ஏன்னா புத்தகத்தில் இருக்கிறது வாசிச்சு அப்படியே மக்கப் பண்ணி சொல்கிறதுக்காக ஒரு வாத்தியார். ஏன்னா கெமிஸ்ட்ரிங்கிறது அதான். அந்த மாதிரி இவர் வந்து இன்னைக்கு ஒரு நாலஞ்சு ப பசங்களை கூப்பிட்டு கேள்வி கேட்டார். அதில் ஒரு பெண்ணு ரொம்ப புத்திசாலித்தனமாக பதில் சொல்லிச்சு. அது நிச்சயமாக வருங்காலத்தில் ஐஏஎஸ் ஆகும். ஏன்னா அந்த அளவுக்கு அது அறிவு கூர்மை, அறிவு சார்ந்த விஷயங்கள். அதில் வந்து இன்றைக்கி மாவட்ட ஆட்சித்தலைவரும் வந்திருந்தார். அதே போல் வருமான வரித்துறை தலைமை ஆணையாரும் வந்திருந்தார். அவர் பார்த்தா ஒரு ஜிப்பா வேஷ்டியோடு வந்திருந்தார். உண்மையிலே இவர் வருமான வரித்துறை கமிஷனர் தானான்னு எனக்கு சந்தேகம் வந்துருச்சு. அவர்கிட்டே கேட்டேன், என்ன சார் இது கோட்டு பேண்ட்டில் வர்ற ஆட்கள்லாம் நீங்கள் வந்து ஜிப்பா போட்டு ஒரு வேட்டி கட்டிட்டு வந்துருக்கீங்களேன்னு கேட்டதுக்கு அவர் சொன்னார், இதை நான் விரும்புகிறேன்னாரு. இதை நான் விரும்புகிறேன், சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை மட்டும்தான் இந்த ட்ரெஸ்ஸை நான் போடுவேன் அப்படின்னாரு. ஏனென்றால் அந்த எளிமையின் இலக்கணமாக அவர் வாழ்கிறார். இப்போ நீங்கள் வந்து ஐஏஎஸ் அதி அதிகாரிகள் ஆக போகிறீங்கன்னா நான் பார்த்தேன், ஓவரால் பார்த்தேன். ஏன்னா என்னுடைய பார்வை எப்போவுமே அந்த போலீஸ் அதிகாரி பார்வையாக தான் இருக்கும். இந்த சப் இன்ஸ்பெக்டர் ட்ரைனிங்கில் எங்களுக்கு சொல்லுவாங்க, நேருக்கு நேர் ஒருத்தன் பார்த்து பேசினா அவன் தப்பு பண்ணலை, நேருக்கு நேர் பார்த்து பேசாமல் கீழே தலையை குனிஞ்சானா ஓங்கி ஒரு அப்பு, ரெண்டு அடியில் உண்மையை சொல்லிடுவான். அதே மாதிரி ஒருத்தனுடைய கையசைவுகள், ஒருத்தனுடைய கால அசைவுகள், அப்படியே கண்களை பறக்க விடுறதுலலாம் அந்த அந்த துப்பறியும் விஷயத்தை கற்றுக் கொடுப்பாங்க. அந்த மாதிரி இங்கே நான் வரும்போது பார்த்தேன்னா நான் நினச்சி வந்தேன், ஏன்னா ஐஏஎஸ் படிக்கிறவங்கெல்லாம் வந்து நிறைய காஸ்டியூம் வந்து வித்தியாசமாக காஸ்டியூம் போட்டிருப்பாங்க, காஸ்ட்லி காஸ்டியூம் போட்டிருப்பாங்கன்னு பார்த்தா எல்லாம் நடுத்தர வர்க்கத்துக்கு கீழே உள்ள மாணவிகளை தெரிகிறீங்க. ஏன்னா படிப்பின் மிகுதியால் உள்ள ஆர்வத்தில் வந்திருக்கீங்க, அதுதான் காரணம். நான் வந்து நீங்கள் சினிமாலெல்லாம் பார்த்துருப்பீங்க, இந்த அகாடமி அகாடமிங்கன்றலாம் ஸ்போர்ட்ஸ் அகாடமிலெல்லாம் நானே அனுபவிச்சிருக்கேன். சார் சொன்னார், மாவட்ட பளுதூக்கும் போட்டியில் நீங்கள் ஃபஸ்ட்டு வந்தீங்கன்னு. இல்லை, ஸ்டேட் ஃபஸ்ட்டு வந்தேன். புரட்சித் தலைவர் எப்படி என்னுடைய மனசை ஈர்த்தார்னா, அவர் ஒரு இடத்துல கையை வச்சார்னா இந்த இந்த இதில் we shape தெரியும். அந்த அந்த ஆர்ம்ஸில் ஆர்ம்ஸ் அந்த அளவுக்கு அவருக்கு ஸ்ட்ரென்த்தாக இருக்கும். நான் சின்ன வயசில் ஹைஸ்கூலில் படிக்கும்போது அவருடைய படங்களை பார்த்து சில நல்ல விஷயங்களை கற்றுக்கிட்டேன். அப்போ உடற்பயிற்சி மிகவும் முக்கியம் அப்படிங்கிறத நான் கற்றுக்கிட்டேன். காலேஜில் படிக்கும்போது நான்லாம் அதிகமாக மார்க் எடுக்க மாட்டேன், ஜஸ்ட்டு பாஸு, அந்த தேர்ட்டி ஃபைவ் ஃபார்ட்டி ஃபைவ் ரேஞ்சுக்குள்ளே எடுத்து பாஸ் ஆயிடுவேன். ஆனால் பாஸ் ஆயிடுவேன். அப்போ தான் எங்கள் பிடி வாத்தியார் என்ன சொன்னார்னா, நீங்கள் வந்து தம்பி நீ வந்து அரசாங்க வேலைக்கெலாம் நீ போக முடியாது, ஏன்னா தேர்ட் கிளாஸ்லாம் பாஸ் பண்ணுவ, அதனால் அரசாங்க வேலை உனக்கு கிடைக்கணும்னா ஒரு ஐடியா சொல்கிறேன்னாரு. ஆள் நல்லா முதுக்கு முதுங்கிற நீ வெயிட் லிஃப்டிங் ப்ராக்டிஸ் பண்ணு, நானே உனக்கு ப்ராக்டிஸ் பண்ணி தரேன்னாரு. வெயிட் லிஃப்டிங் ப்ராக்டிஸ் பண்ணேன். ஆறாவது மாதத்துலேயே டிஸ்ட்ரிக்ட் ஃபஸ்ட்டு, டிஸ்ட்ரிக்ட் காலேஜ் மீட்டில் ஃபஸ்ட்டு வந்தேன். அப்புறம் நான் டிகிரி வாங்கும்போது ஸ்டேட் ஃபஸ்ட்டு வந்துட்டேன். ஆல் இண்டியா யூனிவர்சிட்டியில் ஃபஸ்ட்டு வந்தேன். அப்போ தான் நான் வந்து அந்த சமயத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு பக்தவச்சலம் பீரியடு, அப்போல்லாம் லஞ்சம் கிடையாது. அப்போது டைரெக்டாக எனக்கு பத்து பைசா நான் கொடுக்காம சப் இன்ஸ்பெக்டர் தே தேர்ச்சி ஆகிட்டேன். வேலூர்லேயும் ஒரு ஆறு மாதம் ட்ரைனிங் கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் எனக்கு சந்தர்ப்ப சூழ்நிலை காரணமாக நான் எதிர்பார்க்கவே இல்லை. திடீர்னு சிறுசேமிப்பு திட்ட தலைவர் புரட்சியாளர் எம்ஜிஆருக்கு நீ செக்யூரிட்டி ஆஃபீஸராக போன்னு எங்கள் எஸ்பி சொன்னார். ரொம்ப சந்தோஷம் ஐயா, இந்த துட்டை வாங்கி விட்டு ஸ்டேஷனில் இருக்கிறதுக்கு பதிலாக பேசாமல் என் தலைவரோட சேர்ந்துறேன்னு போய் சேர்ந்துட்டேன். அங்கே மூணு வேளை சாப்பாடெலாம் உண்டு. எம்ஜிஆர்கிட்ட பிடிச்ச பழக்கம் என்னென்னா, ஒரு முறை ஒரு சம்பவத்தை நான் சொல்லி ஆகிறேன். அதாவது நடிகர்களில் வந்து மனிதன் ரஜினிகாந்த், தெய்வம் எம்ஜிஆர், மற்றவங்களாம் நடிகன் தான். நான் நடிகர்களை அதிகம் மதிக்கிற தலைவர் வந்து எம்ஜிஆர், அதுக்கப்புறம் ரஜினிகாந்த் தான். ஏன்னா எளிமையின் உருவம். நான் சிவாஜி ராவா இருக்கும்போதே அவர் என்னுடைய அடுத்த வீ வீட்டில் அவர் வாடகைக்கு இருந்தார். அப்போ இருந்து நான் அவரை பார்த்துருக்கேன். அப்போ எம்ஜிஆர் வந்து சீஃப் மினிஸ்டராக இருக்கும்போது, அப்போ சீஃப் மினிஸ்டர் ஃபங்க்ஷன் முடித்து வரும்போது ரெண்டரை மணி ஆகிடுச்சு. அங்கே பசிக்குதுன்னு சொல்லிவிட்டு நாங்கள்லாம் சாப்பிட்டுட்டோம். ஒரு பத்து பேர் இருப்போம், இன்ஸ்பெக்டரு, சப் இன்ஸ்பெக்டரு, ஏட்டுலாம் சேர்ந்து ஒரு பத்து செக்யூரிட்டிஸ் இருப்போம். சாப்பிட்ட உடனே நாங்கள் ரெஸ்ட் எடுக்கும்போது எல்லா த டிஃபன் கேரியரும் திறந்துருந்தது. உடனே எம்ஜிஆருடைய டிரைவர் வந்து எங்களை கொஞ்சம் சத்தம் போட்டார். யோ, சிஎம்ஏ சாப்பிடாமல் பட்டினி கிடக்காரு, அதுக்குள்ளே உங்களுக்கு பசி கேட்குது ஏன்னு சத்தம் போட்டார். இதை மாடியிலேருந்து எம்ஜிஆர் கேட்டார். உடனே அவர் மேலே கூப்பிட்டார், நீ ஒரு பத்து நாள் வீட்டில் இருந்து நல்லா சாப்பிட்டு வான்னு அனுப்பிட்டார். எப்போதுமே எந்த சீஃப் மினிஸ்டர் வீட்லேயும் சாப்பாடு போட மாட்டாங்க. போலீஸ்காரங்களுக்கு சாப்பாடு போடுற ஒரே சீஃப் மினிஸ்டர் யாருன்னா எம்ஜிஆர் தான். நான் வந்து முதல்வர் கலைஞருடையும் போயிருக்கேன் செக்யூரிட்டி ஆஃபீஸராக. அவர் உட்கார்றதும் தெரியாது, எந்திரிக்கிறதும் தெரியாது, சீக்கிரம் சாப்பிட்டு எந்திரிச்சிடுவார். நாங்களாம் அதுக்குள்ளே சாப்பிடுவோம், சாப்பிட்டுக்க மாட்டோம், தப தபன்னு எந்திரிச்சு ஓடிடுவோம். நான் எம்ஜிஆர் அப்படி இல்லை. அங்கேருந்து பார்ப்பார், கடைசி இலையில வரைக்கும் அவர் சாப்பிட்ட சிக்கனு மட்டனு முட்டையெல்லாம் வந்திருக்கான்னு பார்ப்பார். எல்லாருக்கும் எல்லாம் வந்த பிறகு கடைசியாக சாப்பிட்டு எந்திரிப்பார். அவர் வீட்டுக்கு போனால் கூட முதல்ல சாப்பிட்டியான்னு தான் கேட்பார். அதனால தான் இன்றைக்கி அவர் பேர் இருக்குது. இன்றைக்கும் திமுக அரசில் எம்ஜிஆர்னு சொன்னால் அது முதல்வர் மு க ஸ்டாலின் கார்லையும் எம்ஜிஆர் பாட்டு தான் ஓடும். ஏன்னா அந்த அளவுக்கு உத்வேகம் உள்ள பாடல்கள் அவை. அது மட்டும் இல்லை, இந்த யூடியூப்புங்கிற சமாச்சாரம் எப்படி வந்துச்சுன்னா, நான் வந்து பத்திரிகைக்காரனாக தான் இருந்தேன். நாற்பத்தஞ்சு வருஷம் இந்த சினிமாக்காரங்களோடய ட்ராவல் பண்ணிக்கிட்டு இருந்தபோது திடீர்னு என் சினிமாவிலையும் இருந்தேன், பத்திரிகையிலையும் இருந்தேன். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் இந்த பத்திரிகைக்காரன் இருந்தால் சினிமாக்காரங்களுக்கு பிடிக்காது. ஏன்னா எதையாவது கச்சாமச்சான்னு எழுதி போடுவேன் அப்படிங்கிற பயத்தில். அப்போ திடீர்னு எனக்கு கொஞ்சம் மார்க்கெட்டு குறைஞ்சிது. அப்போ தான் குமுதம் பத்திரிகையிலேருந்து, குமுதம் யூடியூப்லேருந்து என்னை பேச வச்சாங்க. இன்றைக்கி உண்மையிலே சத்தியமாக சொல்கிறேன், சினிமாவில் சம்பாதிச்சதை விட யூடியூப்பில் சம்பாதிச்சுக்கிட்டு இருக்கேன். அதுக்கு காரணம் நீங்கள் தான். என்னுடைய பதிவில் பார்த்தீங்கன்னா, என்னை வாழ வைத்து கொண்டிருக்கும் யூடியூப் நேயர்களே வணக்கமும் நன்றியும் சொல்லி தான் ஆரம்பிப்பேன். ஆனால் இது வரைக்கும் ஒரே ஒரு கேஸ் என் மேலே, ஒரு நடிகை, தவறான நடிகை என் மேலே கேஸ் போட்டாங்க. கேஸ் போட்டு ஒரு ஒரு வருஷம் போச்சு. நான் கண்டெஸ்ட் பண்ணேன். கண்டெஸ்ட் பண்ண உடனே முடிய இன்னைக்கு ஜட்ஜ்மெண்ட்டுன்னு சொல்லும்போது காலையில் நான் பத்து மணி போனேன்.
அந்த கூண்டில் ஏறினேன். மூணு மணிக்கு வாங்கன்ட்டாங்க. மூணு மணிக்கு வந்து அவர் எங்கேயோ மீட்டிங் போயிட்டார், மேஜிஸ்ட்ரேட்டு. ஆறு மணிக்கு வாங்கினார். ஆறு மணிக்கு போனேன். எட்டு மணிக்கு கோர்ட்டில் யாருமே இல்லை. சேம்பரை கூப்பிடுறாரு. அந்த என் கூட உள்ள கேஸ் போட்ட இன்ஸ்பெக்டரு, அப்புறம் என் வக்கீல், மூணு பேர் போனோம். உங்களுக்கு எந்த ஊருன்னாரு. எனக்கு ஏரல் தூத்துக்குடி அப்படின்னு. ஓ, அதான் வீரம் கொப்பளிக்குதோ அப்படின்னாரு. அது என் உடம்பு இருந்தது சார்னு. உடனே என் இன்ஸ்பெக்டர் வந்து, என்ன இப்படிலாம் பேசுகிறீங்க நீங்கள், அப்படிலாம் பேசக்கூடாதுனாரு. யோ, கேள்வி கேட்டது நான் பதில் சொல்கிறேன் அப்படின்ட்டேன். அப்புறம் சிரித்தார். நானும் உங்கள் ரசிகன் தான், நல்லா கவனிங்க. நானும் உங்கள் யூடியூப்பை தொடர்ந்து பார்த்துக்கிட்டு இருக்கேன். உங்கள் விமர்சனங்கள்லாம் ரொம்ப நல்லா இருக்குது. ஆனாலும் இந்த அசம்பாவித சந்த சம்பவம் வந்திருக்க வேண்டாம், உங்களை விடுதலை பண்ணுறேன்ட்டார். என்ன காரணம்னா, என்கிட்ட ஒரு உண்மையும் நீதியும் சத்தியமும் இருந்துச்சு. அதனால் என் மேலே அந்த இருந்த ஒரே ஒரு கேஸும் டிஸ்மிஸ் ஆகிடுச்சு. அது அவர் அடிக்கடி சொன்னார், தைரியம் தைரியம்னு சொன்னார். ஏன் அதை உங்ககிட்ட சொன்னார்னா, இன்னைக்கு உள்ள சூழ்நிலையில் ஒரு மாவட்டத்தினுடைய நிர்வாகம் முழுக்க முழுக்க அந்த மாவட்ட ஆட்சித்தலைவரிடம் தான் இருக்குது. ஆரம்பத்தில் வெள்ளைக்காரன் கலெக்டர்னு தான் சொன்னான். கலெக்டர்னா வரி வசூல் பண்ணுறவர்னு அர்த்தம். அந்த காலத்தில் நிர்வாகம்லாம் கிடையாது, அதுக்கு தனியாக இருந்தார். வைஸ்ராயி, அசிஸ்டன்ட் வைஸ்ராயெல்லாம் இருந்தாங்க. இதை நான் க கொஞ்சம் சரித்திரம் படிச்சதுனால எனக்கு தெரியும். அப்போது இங்கே டாக்டர் கலைஞர் வந்த பிறகு தான் மாவட்ட ஆட்சித்தலைவர்னு சொன்னார். மாவட்ட ஆட்சிக்கே அவர் தான் தலைவர். எந்த அமைச்சருக்கும் அந்த மாதிரி கிடையவே கிடையாது. அப்படிப்பட்ட சூழலில் ஒரு அமைச்சர் சொல்கிறார் என்பதற்காக நீங்கள் உங்களுடைய அதிகாரத்தை தவறாக பயன்படுத்தக்கூடாது. அந்த தைரியம் வேணும். அதான் முக்கியமான விஷயம். ஏன்னா கலெக்டர்னு சொல்லிவிட்டு கலெக்ஷனில் கண்ணாயிராயிரீங்க. அது உண்மையிலே நீங்கள் படித்த படிப்புக்கு அர்த்தமாகாது. அது மட்டும் இல்லை, அந்த ஐஏஎஸ் அதிகாரி சொன்னார், முதல்ல ஒரு ப MGR பாட்டை தான் சொன்னார். ஐஏஎஸ் அதிகாரி MGR பாட்டை சொன்னார். ஆளும் வளரணும் அறிவும் வளரணும், அதுதான்டா வளர்ச்சி. ஆளும் வளரணும் கல்வியும் வளரணும்னு சொல்லவே இல்லை. ஆளும் வளர்ந்து கல் எதுக்கு சொல்ல வரேன்னு சொன்னால், நம்முடைய கல்வி அமைப்புகள் எல்லாமே மக்கப், அதாவது மனப்பாடம் பண்ணி ஒப்பிக்கிறது, அப்படியே வாந்தி எடுக்கிறது தான் கல்வி நினச்சிக்கிட்டு இருக்காங்க. அது அல்ல கல்வி. நான் படித்த A two plus B square square two A B இதெல்லாம் எனக்கு பயன்படவா செய்யுது? இல்லவே இல்லை. நான் அனுபவத்தில் கலந்து படித்த என்னுடைய ஜேர்னலிசம் தான் எனக்கு இப்போது காசு கொடுக்குது. என் பையன் ஆடிட்டர் ஆகிட்டார். என் பொண்ணுங்க ரெண்டு பேரும் ஐடியில் வேலை செய்கிறாங்க. என் பையன் ஒரு நாள், என்னப்பா இது எதுக்கு இன்னும் போட்டு யூடியூப்பில் பேசிக்கிட்டு இருக்கீங்க, வேண்டாம், அதான் நாங்கள்லாம் சம்பாதிக்கிறோமேனாரு. டேய், உன்னோட டபுள் பங்கு நான் சம்பாதிக்கிறேன்டா. நான் வாங்கி நான் வாங்கி வச்சுருந்த காரை தான் நீங்கள் ஓட்டிகிட்டு போகிற, நான் ஆட்டோவில் போயிட்டுருக்கேன். எதுக்கு சொல்ல வரேன்னு சொன்னால், நீங்கள் அவர் சொன்னதை தான் நான் சொல்கிறேன். அந்த விஷயம் எனக்கு பிடிச்சிருந்தது. கல்வி என்பது புத்தகத்திலிருந்து வருவது அல்ல, அதை சார்ந்த விஷயங்கள். இப்போ அந்த விழாவில் பேசும்போது கூட சார் சொன்னார், ஒரு கேள்வி கேட்டு அது தொடர்புடைய பல கேள்விகளை கேட்டார். அந்த மாதிரி ஒரு விஷயத்தை நீங்கள் படிக்கிறீங்கன்னா அதை சார்ந்த விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு தெரியணும். ஏன்னா ஒரு மாவட்ட ஆட்சித்தலைவர் கீழே இன்றைக்கி ஐஏஎஸும் ஐபிஎஸும் ஒன்று தான். ஆனால் ஐஏஎஸ் சொல்கிறத ஐபிஎஸ் கேட்கணும். புரோட்டோகால் பார்த்தீங்கன்னா டிஸ்ட்ரிக்ட் போலீஸ் சூப்பரண்டு ரெண்டாவது தான். District police superintendent shooting permission கலெக்டர்கிட்ட வாங்கணும். கலெக்டர் சுடுனா தான் நாங்களாம் சுட முடியும். அதனால் ஐஏஎஸ்ங்கிறது அவ்வளோ பெரிய ஒரு அட்மினிஸ்ட்ரேஷன் வேறு, போலீஸ் வேறு. அதனால் இந்த ஐஏஎஸ் அதிகாரிகள் உண்மையிலே அதிகாரிகளாக, நேர்மையான அதிகாரிகளாக பணியாற்றினாலே நாடு சுபிட்சமாயிரும், வல்லரசு ஆயிரும். இப்போ ஹோட்டலில் நம்ம வந்து டிப்ஸு கொடுக்குறோமே, அது கூட ஒரு வகை லஞ்சம்தான். இப்போ இங்கே ரேப்பிடோ ஓலாலாம் இருக்கா? ரேப்பிடோ ஓலாலாம் அங்கே இருக்குது. ரேப்பிடோ டாக்ஸி போட்ட உடனே, சார் எவ்வளோ சார் போட்டிருக்கு அப்படிமா, இவ்வளோ போட்டேன் சார், கூட ஐம்பது ரூபா தருவே தரணும், வருவீங்களா? அப்போ தான் வருவேம்மா. அது லஞ்சம். நாம் லஞ்சத்திலே மிக்ஸ் ஆகிட்டோம். லஞ்சத்தை தப்புன்னு நம்ம யாருமே சொல்கிறது இல்லை. ஏன்னா நமக்கு காரியம் ஆகணும்னா நாம் லஞ்சம் கொடுக்குறோம். அவன் கேட்டான் உன்ட்ட, வச்சிங்க சார், பார்த்து செய்யுங்க சார். என்னத்தை பார்த்து செய்கிறது? காந்தி தாத்தாவை, ரூபா நோட்டில் உள்ள காந்தி தாத்தாவை பார்த்து தான் செய்ய வேண்டியிருக்கு. அதானே உண்மை. இந்த ரூபா நோட்டு என்னைக்கு ஆசை வருதோ அது வந்து அரசாங்கத்துக்கு கேடு. இன்றைக்கி அங்கே நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் இருந்தாங்க. அந்த டென்த்து லெவன்த்து ஃபஸ்ட்டு மூன்று முதல் இரண்டு மூன்று இடங்களை பெற்றவங்களுக்கு அந்த பாராட்டு பத்திரமும் பரிசும் கொடுத்தாங்க. அப்போ ஒரு மாவட்ட கலெக்டர் கேட்குறாரு, நீங்கள் என்ன ஆகணும்? ஒரு பத்து பேர் கலெக்டர்னா, பத்து பேர் நான் வந்து டாக்டராக போகிறேன் அப்படிலாம் சொன்னாங்க. ஆனால் ஒருத்தருமே ரெண்டு பேர் ஆகிறேன்னு சொல்லவே இல்லை. ஒன்று தொழிலதிபர் ஆகிறேன்னு யாருமே சொல்லலை.
இன்னொன்று, மந்திரி ஆவறேன்னு யாரும் சொல்லலை. ஏன்னா இந்த ரெண்டு தான் காசு அதிகமாக வரும். இப்போ எவ்வளோ தான் நீங்கள் ஐஏஎஸ் ஆஃபீஸராக இருந்தாலும் படிக்காத ஒரு முட்டாள் மந்திரியாக இருந்தான்னா அவன் சொல்கிறது நீங்கள் கேட்டாகணும். அதுதான் சட்டம். இங்கே தான் இந்த சிஸ்டத்தை மாற்றணும்னு சொல்கிறது. எழுத படிக்க தெரியாதவன் வந்து அமைச்சர் ஆகிட்டான்னா ஐஏஎஸ் படித்தவர் அவர்கிட்ட என்ன கேட்க முடியும்? சொல்கிறதே செய்யா. எனக்கு தெரிஞ்சு நான் முதலமைச்சர் ஜெயலலிதாட்டையும் வேலை பார்த்துருக்கேன். ஆனால் அவங்க புத்திசாலி, அது வேறு விஷயம். ஆனால் அவங்க சொல்கிறதே அவங்க ஏற்றே பேச முடியாது. டூ what I சே. முதல்வர் ஜெயலலிதா சொல்கிற வார்த்தையே டூ what I சே தான். நோ, அதுக்கு மேலே எந்த வார்த்தை பேசினாலும் டிஸ்மிஸ், இல்லை தூக்கி அடிச்சிடும், கடாசிடும், நீ சென்ட்ரல் கவர்மெண்ட் வேலைக்கு போ அப்படின்னு சொல்லிடும். ஏன்னா நான் முதல்வர் கலைஞர்ட்டையும் வேலை பார்த்துருக்கேன், முதல்வர் எம்ஜிஆர்ட்டையும் வேலை பார்த்துருக்கேன், முதல்வர் ஜெயலலிதாட்டையும் நான் வேலை பார்த்துருக்கேன். ஏன்னா மூணு பேருடைய விஷயங்களும் அத்துப்படி. அதனால தான் சொல்கிறேன், எந்த சூழ்நிலை நீ என்ன வேணால் மாற்றி போடியா, நீ எந்த டிஸ்ட்ரிக்ட்டுக்கும் போடு, இல்லை விளங்காத போஸ்டருக்கு கூட போடு, ஆனால் ஊழலுக்கு மட்டும் உடன்படாதீர்கள். இதான் என்னுடைய கோரிக்கை. நான் வந்து சிங்கப்பூர், ஜப்பான், கனடா ஸ்டேட்ஸ்லாம் என் காசில் போகல, சினிமாக்காரன் காசுலேயே போயிட்டேன். அப்புறம் அழைப்பின் பேர்லையும் போயிருக்கேன். அப்போது அங்கே போய் கேட்கேன், சிங்கப்பூர் சிங்கப்பூரில் போய் கேட்டேன், ஏப்பா உங்கள் ஊரில் லஞ்சம் லஞ்சமே கிடையாதா அப்படின்னு கேட்டால், எங்கள் ஊரில் லஞ்சம் வாங்கினாச்சுன்னா ஆறு மாதம் ஜெயில் போட்டுருவான், அதுவும் கடும் கடுங்காவல் தண்டனை கொடுப்பான். அது மட்டும் இல்லை, எல்லாருக்கும் நல்ல சம்பளம் கொடுக்குறாங்க. நீங்கள் ஒரு ஐஏஎஸ் ஆஃபீஸருக்கு மாதம் ரெண்டு லட்ச ரூபா கொடுன்னு, அந்த ரெண்டு லட்ச ரூபா வாங்கிட்டு அவன் லஞ்சம் வாங்கினா தண்டி. அவருக்கே பாவம் ஒரு ஒரு லட்ச ரூபாய்க்கு மேலே குறைஞ்ச சம்பளம் இருக்கும். அதுக்கப்புறம் அவர் வா அதாவது மற்றவங்கள்லாம் அதிகமாக வாங்கி, ஒரு பாலச்சந்தர் படத்தில் கூட சொல்லிப்பாங்க, அவன் ரொம்ப யோக்கியமான இருப்பான் இந்த அரசு அதிகாரி. பொண்டாட்டி சொல்லுவா, லூசாயா நீ, ஏத்தாப்ப இருக்கான் அவன், கீழே கிளார்க்காக இருக்கான், அவன் கார் வாங்கியிருக்கான், மூணு ஃப்ளாட் வாங்கியிருக்கான், நீ என்ன புடுங்குற அப்படின்னு கேட்டா. ஏடி அவன் லஞ்சம் வாங்குறான், வாங்கி தொலையையா. இன்றைக்கி ஆசைகள் அப்படித்தான் இருக்குது. இன்றைக்கி நிறைய இன்றைக்கி மந்திரிகள் பார்த்தீங்கன்னா, மந்திரிங்க மனைவி மனைவியும் அந்த கோர்ட்டுக்கு ஊழல் செஞ்ச குற்றத்துக்காக கோர்ட்டுக்கு போயிட்டுருக்காங்க. அதே மாதிரி இங்கே நிறைய மகளிர், அதான் பெண்கள் இருக்கிறீங்க, என்னுடைய மகளை ஒத்தவர்கள், மகளுடைய வயசு கூட உங்களுக்கு குறையாக தான் இருக்கும். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் உங்களுக்கு பின்னால் திருமணம் ஆகும்போது உங்கள் வீட்டுக்காரரை கண்டிப்பாக லஞ்சம் வாங்க அனுமதிக்காதீங்க.
அதே மாதிரி இப்போது வந்து இன்றைக்கி மந்திரியாக இருக்கவங்க இல்லை மாநகராட்சி மேயராக இருக்கவங்கெல்லாம் லேடிஸாக இருந்தாங்கன்னா மேயராக செயல்படுறது அவங்க கணவராக தான் செயல்படுவாங்க. ஏன்னா அவங்க தான் அதிகமாக அந்த லிங்க்கெல்லாம் கொடுத்து கமிஷன் ஏற்பாடு பண்ணுறது. இன்றைக்கி அதையெல்லாம் மீறிட்டாங்க பெண்கள். அதாவது லஞ்சம் வாங்குறதுல ஆண்களுக்கு நிகர் பெண்கள் அப்படிங்கிற லெவலுக்கு வந்துட்டாங்க. என்ன காரணம்னா, அதாவது இதை ஒரு உதாரணமாக எடுத்துக்க வேண்டாம், விஷயங்கள் விஷய ஞானங்கள் உள்ளக்காக நான் சொல்கிறேன். ஆண்களை விட பெண்களுக்கு ஆசை அதிகம். இது ஏங்க இது இது இன்னைக்கு நேற்றுக்கு இல்லைங்க. ஹலோ, இது இன்னைக்கு நேற்றுக்கு இல்லை. பைபிளை எடுத்துக்கிட்டிங்கன்னா ஆதாமும் ஏவாளையும் ஆண்டவர் படைச்சார். படைச்ச உடனே ஆண்டவன் சொன்னார், அதில் ஒரு விஷக்கனி இருக்குது, அது சாப்பிடாதீங்க, சாப்பிட்டீங்கன்னா கெட்டவராயிருவீங்கன்னு சொல்லுவார். அப்போ ஆதாம் வந்து அந்த விஷக்கனி மரத்தை தாண்டி போயிடுவான். ஏவாள் தான் சொல்லுவார், ஏவாள் தான் சொல்கிறா, அந்த விஷக்கனியை படித்து கொடு அப்படின்னு கேட்பா. அப்போ புருஷன் சொல்கிறான், ஆதாமு, ஆ ஆண்டவர் சொல்லிட்டாரு விஷக்கனிலாம் பறிக்கூடாதுன்ட்டாரு, போயா லூசு, அந்த ஆள் அவன் பாட்டு சொல்லிட்டு நம்ம படைச்சான்ல, அதோட வேலை முடிஞ்சுது, நீ பறினா. விஷக்கனியை பறித்து சாப்பிட்டாங்க, நாமெல்லாம் உருவாயிட்டோம் விஷக்கிருமிகளா. அதே மாதிரி இந்துக்கள் விஷயத்தில் எடுத்துக்கிட்டிங்கன்னா, சிவபெருமான் வந்து அவர் மாமனார் நடத்துகிற யாகத்துக்கு போக மாட்டேன்பார். அப்போ பார்வதி சொல்லுவா, இல்லை இல்லை உங்கள் மாமனார் எங்கள் அப்பா யாகம் நடத்தினார் வாங்க அப்படின்னு சொல்கிறா. இல்லை இல்லை என்னைய கூப்பிடலை, அதனால் நான் வரமாட்டேன் அப்படின்னு சொல்கிறாரு. மீறி பார்வதி அவங்க அப்பா நடத்துகிற யாகத்துக்கு போவா. அங்கே அப்பங்காரன் நல்லா கிளியையும் கிழிச்சு விட்ருவான். அது இப்பந்தான் ருத்ர தாண்டவம் ஆடி இருக்காரு சிவபெருமான். ஆக சிவபெருமான் பொண்டாட்டியே பார்வதி சிவபெருமான் பேச்சை கேட்கல. அது மட்டுமா, இன்னும் இருக்கு.
இது போல பல வீடியோக்களை கண்டு மகிழ எங்களது Recent Voice சேனலை மறக்காம Subscribe பண்ணுங்க.